ஹலோ செல்லக்குட்டிகளா, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று அதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டினில் இருக்குது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஓகேவா? ஃபில்லப்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிக சிறிய ஏழு இலக்க எண். ஓகேவா? ஃபஸ்ட்டு இலக்கம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியணும், அப்போ தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், வீடியோவை நல்லா கவனமாக பாருங்கள். ஓகேவா? அதாவது இலக்கம், அதாவது இங்கிலீஷில் டிஜிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம எயிட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து எத்தனை நம்பர் இருக்குது? ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அதே எயிட்டி எயிட் அப்படிங்கும்போது அது டூ டிஜிட், ரெண்டு நம்பர்ஸ் சேர்ந்தது. ஓகேவா? இப்போ நைன் முன்னாடி சேர்த்தும்போது இங்கே பாருங்கள் எத்தனை டிஜிட் இருக்குது? ஒன் டூ த்ரீ. ஓகேவா? அப்போ த்ரீ டிஜிட் நம்பர், மூன்று இலக்க எண். ஓகேவா? எட்டு மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒரு இலக்கம். எயிட்டி எ எண்பத்தி எட்டுன்னு சொல்லும்போது அது இரண்டு இலக்கம் ஆகும். மூன்று எண்கள் சேரும்போது அது மூன்று இலக்கம், நான்கு இலக்கம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ இலக்கம் அதாவது டிஜிட் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரியுதா? அதில் ஸ்மாலஸ்ட் நம்பர் எது, பிக்கஸ்ட் நம்பர் எது, எது வந்து சின்ன நம்பர், எது வந்து பெருசு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ சிங்கிள் டிஜிட் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா சிங்கிள் டிஜிட்னால் அது எத்தனை இருக்கும், என்னென்ன நம்பர்ஸ் இருக்கும்? இப்போ சிங்கிள் டிஜிட் அப்படின்னா நமக்கு என்ன என்ன இருக்கும்? ஒன்னில் இருந்து நைன் வரைக்கும் தான் இருக்கும். ஆமாவா? ஒன்று முதல் நைன் வரைக்கும். ஓகேவா? ஒன்பது வரைக்கும் இருக்கும். இதில் எது சின்ன நம்பர்? ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் எது சின்னது? ஒன் தான் சின்னது. ஓகேவா? அதுதான் மிக சிறிய எண். அதே இதில் எது பெரிய எண்? ஓர் இலக்க எண்களில் பெரிய எண் எது? நயன், ஒன்பது. புரியுதா? அடுத்து வந்து டூ டிஜிட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? டென்னில் இருந்து. டென் வந்து டூ டிஜிட்டா? ஜீரோ ஒரு டிஜிட், ஒன் ஒரு டிஜிட். ஓகேவா? இப்போ டூ டிஜிட், டூ எது வரைக்கும்? நைன்ட்டி நைன் வரைக்கும். ஓகேவா? ஆமாவா? அடுத்து ஹண்ட்ரடு போகும்போது நமக்கு என்ன ஆகிடும்? ஹண்ட்ரடுன்னு போகும்போது நமக்கு த்ரீ டிஜிட் ஆகிடும். ஓகேவா?
அதனால் இது வராது. டூ டிஜிட்டில் வந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் மட்டும் இருக்கும். இதில் எது ஸ்மாலஸ்ட் நம்பர்? டென் தான் ஸ்மாலஸ்ட் நம்பர். ஓகேவா? பத்து தான் மிக சிறிய எண். ஓகேவா? அடுத்து மிகப்பெரிய எண் எது? இங்கே எது எழுதுவோம்? நைன்ட்டி நைன். ஓகேவா? இதுதான் பிக்கெஸ்ட் நம்பர். ஓகே, தொண்ணூற்றி ஒன்பது. அதுக்கு மேலே இருக்கா? இல்லை. ஓகேவா? அது கீழேனா இருக்குது. ஓகேவா? புரியுதா? இப்போ த்ரீ டிஜிட் அப்படின்னு சொல்லும்போது அப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆமாவா? அதுதானே மிக சிறிய எண். அதில் இருந்து எது வரைக்கும்? Nine nine hundred and ninety nine வரைக்கும் வரும். ஓகேவா? இப்போ இதில் எது ஸ்மாலஸ்ட் நம்பர்? ஹண்ட்ரட் தான் ஸ்மாலஸ்ட் நம்பர். பிக்கெஸ்ட் நம்பர் எது? Nine hundred and ninety nine. Okay, புரியுதா உங்களுக்கு? அப்போ நமக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா செவன் டிஜிட் நம்பர். ஓகேவா? ஏழு இலக்க எண்களில் மிக சிறிய எண் எது, பெரிய எண் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். சின்னது மட்டும்தான் கேட்டிருக்காங்க, நம்ம பெருசும் கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? சொல்லுங்கள். இப்போ தெரியலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ஈஸியாக இப்போ த்ரீ டிஜிட்டுக்கு சின்னது கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன்றை போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒன்றை போட்டு ரிமைனிங் த்ரீ டிஜிட்டில் வந்து ஒன்று போட்டுட்டோம். அப்போ மீதி ரெண்டுக்கு என்ன போட்டுக்கலாம்? சைஃபர் போட்டுக்கலாம். ஓகேவா? அதே போல் தான் இப்போ செவன் டிஜிட்டுக்கு சிறிய எண் கண்டுபிடிக்க போகிறோம். எது? ஒன் ஃபஸ்ட்டு போட்டோம். ஓகேவா? அடுத்து வந்து சிக்ஸ், இது ஒரு டிஜிட் போனால் மீதி எத்தனை இருக்கும்? சிக்ஸ் டிஜிட் போடணும். ஆமாவா? அப்போ சிக்ஸ் ஜீரோ போட்டுக்கோங்க. ஒன் டூ. ஓகேவா? புரியுதா? இப்போ பத்து லட்சம் தான் ஏழு இலக்க எண்களில் மிக சிறிய எண். புரியுதா? உங்களுக்கு தெரியலை, சப்போஸ் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னா செவன் டிஜிட்டில் ஃபஸ்ட்டு நம்பர் சிறியது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்று தான் சின்னது. அதனால் அந்த ஒன்றை போட்டிங்கன்னா ஒரு டிஜிட் ஆகிடும். அப்போ செவனில் ஒரு டிஜிட் கண்டுபிடிச்சிட்டோம் ஒன்றுன்னு. அப்போ மீதிக்கு எல்லாமே சைஃபர் போட்டுக்கோங்க. சிக்ஸ் டிஜிட்டும் சைஃபர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுதான் ஸ்மாலஸ்ட் நம்பர். ஓகேவா? அதில் இருந்து அப்போ மிகப்பெரிய எண் எது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செவனுக்குமே நைனும் போட்டுருங்க. One two three four five six seven. ஓகேவா? இப்போ செவனுக்குமே நைனை போட்டோம்னா அதுதான் மிகப்பெரிய எண். ஓகேவா? இப்போ சொல்லுங்கள், ஸ்மாலஸ்ட் நம்பர் எது? சின்ன சின்னது எது? ஏழு ஏழு இலக்க எண்களில் பத்து லட்சம் தான் சின்னது. ஓகேவா? பத்து லட்சம் தான் சின்னது. ஆமாவா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு அஞ்சு ஆறு ஏழு போட்டாச்சா? மிக சிறிய எண் எது? பத்து லட்சம். அதே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் தான் மிகப்பெரிய எண். அப்போ ஏழுக்கும் நைனும் போட்டுக்கோங்க. ஏ செவன் நைன் போட்டுக்கோங்க. One two three four five six five போட்டாச்சா? சிக்ஸ் செவன். ஓகேவா? அப்போ செவன் டிஜிட் நம்ம போட்டாச்சா? இப்போ தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இதுதான் பெரிய எண். புரியுதா உங்களுக்கு? ஃபில்லப்ஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு செகண்டுக்கும் நீங்களே ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்களா? செக் பண்ணிக்கோங்க.